இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வம் தளர்ந்துதான் இருக்கிறது. என்னவென்று சொல்லட்டுமா? ஆதி காலத்திலே கபடி விளையாடுவார்கள். நான் தான் கொப்பண்டா, நல்ல முத்து பேரண்டா, வந்தேன் பாரடா, வாழேந்த போரண்டா என்பார்கள். ஆனால் இப்போது உலா பேசியிலே ஒரு இளைஞன் அதிலே வீடியோ கேம் விளையாண்டு கொண்டிருக்கின்றான். அப்பா அருகாமையிலே இருந்து சொல்லுகின்றார், நான் தான் கொப்பண்டா என்கிற காலம் போய் அப்பா இப்போது சொல்லுகின்றார், நான் தான் கொப்பண்டா, நான் தான் கொப்பண்டா, சீக்கிரம் சாப்பிட வாடா என்கிறார். இதிலே இருந்து தெரிகிறதல்லவா, விளையாட்டின் ஆர்வம் இளைஞர்களிடத்திலே தளர்ந்துதானே இருக்கிறது. அது மட்டுமா, இன்றைக்கு ஏறுதழுவுதல் என்கிற ஒரு மிக பிரமாண்டமான தமிழர்களினுடைய வீர விளையாட்டிலே ஒன்றுதானே. அதிலே இன்றைக்கு ஏறுதழுவி மாடை அணைக்கும் வீரர்களை விட, வேடிக்கை பார்க்கும் வீரர்களை விட, வீட்டிலே இருந்து உலா பேசியிலே நல்லா புடிச்சாண்டா, இன்னும் 4 மாட்டை புடிச்சா இவன் தாண்டா முதல் பரிசு என்று வெட்டி பேச்சை பேசிக்கொண்டு இருக்கும் இளைஞர்களிடத்திலே விளையாட்டு ஆர்வம் தளர்ந்துதானே இருக்கிறது. அது மட்டுமா, கில்லி விளையாட்டு எத்தனை பேர் கேள்விப்பட்டு இருப்பீர்கள்? அளவுகோலை ஆதி காலத்திலேயே இந்த டேப்புகள் எல்லாம் வருவதற்கு முன்னாலேயே இணுக்கு நுணுக்கு என்கின்ற அளவையெல்லாம் கற்றுத்தந்த நம்முடைய விளையாட்டு, அந்த விளையாட்டை இன்றைக்கு விளையாடி கொண்டிருக்கிறார்களா நம்முடைய இளைஞர்கள்? இன்றைக்கு ஒரு சாமானியனாக எடுத்துக்கொள்வோம். கிராமத்திலே பண்டைய விளையாட்டுகள் அதிகமாக இருக்கின்றன. ஆனால் அத்தனையும் விட்டுவிட்டு கிராமப்புற திருவிழாவிலே கூட இளைஞர்கள் கும்பல் கும்பலாக உட்கார்ந்து கரீனா ஃப்ரீ ஃபயர் என்கிற அந்த ஆங்கில சொல்லை கொண்ட அந்த விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த அமெரிக்காவிலே 50 பத்திரிகை நிறுவனங்கள் சேர்ந்து ஒரு ஆய்வு நடத்தியது. அந்த ஆய்விலே தெரிய வந்திருக்கிறது என்றால் இளைஞர்கள் மத்தியில் விளையாட்டு ஆர்வம் தளர்ந்துதானே இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே விளையாட்டு வீரர்கள் அதிகம்தான். ஆனால் விளையாட்டு வீரர்களை வேடிக்கை பார்ப்பவர்கள் எவ்வளவு பேர்? அந்த விளையாட்டு வீரர்களை குறை சொல்பவர்கள் எத்தனை பேர்? ஆனாலும் ஒரு விளையாட்டு வீரனை நம்முடைய இலக்காக வைத்தாலும், அவனைப் போல் ஆக வேண்டும் என்று வைத்தாலும், நம்முடைய பண்டைய இலக்கிய வரலாறுகள் சொன்ன விளையாட்டுகளை எல்லாம் மேற்குறிப்பிட்டாலும் இந்த விளையாட்டுகளை இன்றைக்கு இளைஞர்கள் விளையாடுகின்றார்களா என்றால் இல்லை என்பதை இந்த மண்ணிலே நான் அடித்து சொல்லுவேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளிலே எல்லாம் பிடி பீரியட் என்று விளையாட்டுக்காக ஒதுக்கப்படும். என்ன பாவம் செய்தோமோ தெரியவில்லை, அந்த உடற்கல்வி பாட வேலையை கூட இன்றைக்கு கணித ஆசிரியர் எடுத்துக்கொள்வது எந்த விதத்திலே நியாயம்? அதனால் விளையாட்டினுடைய ஆர்வம் பெற்றோர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் சமுதாயத்தின் மத்தியிலும் தளர்ந்திருக்கிறது. அதனால் எங்களை போன்ற இளைஞர்கள் மத்தியிலும் தளர்ந்துதான் இருக்கிறது.
சகோதரி அவர்கள் சொன்னார், கரீனா ஃப்ரீ ஃபயர் என்று நான் சொன்னதை சுட்டிக்காட்டி சொன்னார். இப்போது சொல்கிறேன், கரீனா ஃப்ரீ ஃபயரில் ஒன்றை சொல்வார்கள், சுர்ரா புர்ரா சுர்ரா எர்ரா என்று கத்துவார்கள். மட்டை பந்து விளையாட போகிறானே, அவன் என்ன நினைத்து பார்ப்பான்? இங்கேதானே வருவான். எந்த பக்கம் கூச்சலும் குழப்பமும் இருக்கின்றதோ அந்த பக்கத்திலே இன்றைக்கு எங்களை போன்ற இளைய சமுதாயம் வெகு விரைவாக வந்து சேர்ந்து விடுகிறது. இன்றைக்கு உள்ளங்கையிலே உலா பேசி அடக்கமே, அந்த உலா பேசியில் ஏறுதழுவுதலை பார்க்கின்றார்கள் என்று சொன்னீர்களே சகோதரி. ஆனால் ஏறுதழுவுதலை பார்த்துவிட்டு அந்த ஏறுதழுவுதல் என்றாலே என்னவென்று தெரியாமல் அதை குறை கூறி இருக்கின்ற விளையாட்டு வீரனையும் மட்டம் தட்டி பேசுகின்ற கூட்டமும் இங்கே இருக்கத்தானே செய்கிறது. அப்படிப்பட்ட சமூகத்தால் எங்களை போன்ற இளைஞர்கள் விளையாட்டிலே விளையாடுகின்ற ஆர்வத்திலே தளர்ந்துதான் இருக்கிறோம். இப்படி இந்த சமூகம் எங்களுக்கு பண்டைய காலத்து விளையாட்டுகளை நினைவூட்ட தவறியதன் காரணத்தினால் இன்றளவில் மனசாட்சியை தொட்டு இந்த தஞ்சை மண்ணில் நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிறேன், இளைஞர்கள் விளையாட்டு ஆர்வத்தில் தளர்ந்துதான் இருக்கிறோம். நன்றி.